ஜனாதிபதி அனுரவிற்கு உலக வங்கியின் ஒத்துழைப்பு. ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கு ஜோ பைடன் வாழ்த்து. பாடசாலை நிகழ்வுகளில் இனிமேல் அரசியல்வாதிகளுக்கு இடமில்லை. பழைய முறைப்படி இனி விசா பெற்றுக்கொள்ள முடியும். இந்நாட்டில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உலக வங்கி குழுமம் வாழ்த்து தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் தெற்காசிய வலயத்தின் தலைவர் மார்டின் ரைசர், சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் வலய உபதலைவர் ரிகார்டோ புலிட் ஆகியோர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள விசேட செய்தியில் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளனர். தற்போது இலங்கையின் பொருளாதாரம் மீள கட்டமைப்பதற்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்புகள் அவசியம் என்பதனை அறிந்து கொண்டுள்ளதோடு பொருளாதார வளர்ச்சி, செழுமை மற்றும் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் ஒரே அளவான முக்கியத்துவத்தை கொண்டவை என்றும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் மிகவும் பாதிக்கப்படும் நிலையிருப்போரின் தேவைகளை பூர்த்தி செய்வதைப் போலவே அனைத்து உள்ளடங்கலான அபிவிருத்திக்கு இலங்கையின் புதிய நிர்வாக தலைமைக்கு உலக வங்கி குழுமத்தின் ஆதரவை பெற்றுத்தர அர்ப்பணிப்பதாகவும் அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் தாங்கள் பெருமைப்படக்கூடிய சுதந்திரமான, நியாயமான, அமைதியான தேர்தலின் மூலம் உங்களை தங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளனர் என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்தோ பசிபிக்கில் சமாதானம், பாதுகாப்பு மற்றும் செழிப்பினை ஏற்படுத்துவதற்கு உங்களுடன் இணைந்து செயற்பட ஆர்வமாக உள்ளேன் என ஜோ பைடன் அனுரகுமார திசாநாயக்க எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளார். கல்விக்காக அதிக ஒதுக்கீடுகளை ஒதுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சை திணைக்களம் தொடர்பில் மக்கள் மத்தியில் எழுந்துள்ள அவநம்பிக்கையை நீக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்ததாக பிரதமர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதுவரை காலதாமதமாகி வரும் அனைத்து தேர்வு முடிவுகளையும் வெளியிடுமாறு பரீட்சை திணைக்கள அதிகாரிகளுக்கு பிரதமர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைத்து வருவதை உடனடியாக நிறுத்துமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் செயலகம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிய சிக்கலாக மாறியிருந்த விசா பெற்றுக்கொள்ளும் பிரச்சினைக்கு கடந்த 24 மணித்தியாலங்களில் தீர்வு வழங்க அரசாங்கம் செயற்பட்டுள்ளதாகவும் அதன்படி நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் பழைய முறைப்படி அனைத்து வெளிநாட்டவர்களும் விசா பெற்றுக்கொள்ள முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்துள்ள முழுமையான அறிக்கை வருமாறு: VFS நிறுவனத்திற்கு விசா வழங்கும் வசதி வழங்கப்பட்டதால் மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். குறிப்பாக இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் விசா பெறுவதில் சிக்கல் நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தலையீட்டால் நீதிமன்ற தீர்ப்பின்படி கடந்த 24 மணி நேரத்திற்குள் பழைய முறைப்படி விசா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் எளிதாக விசா பெற்றுக் கொள்ள முடியும். வெளிநாட்டவர்கள் இப்போது ஆன்லைனில் விசா பெறுவதற்கு எளிதாக விண்ணப்பிக்கலாம். நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டு 24 மணி நேரத்திற்குள் விசா வழங்கப்படும். விசா பிரச்சினை பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்திய பிரச்சனையானது. தற்போது அந்த பிரச்சனையை தீர்த்துவிட்டோம். இது தொடர்பாக சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற்றோம். நீதிமன்ற தீர்ப்பின்படி நாம் உடனடியாக செயற்பட்டோம். மேலும் VFS நிறுவனத்திற்கு இதனை வழங்கியதால் ஏற்பட்ட முறைகேடு குறித்து உடனடியாக தடவியல் கணக்காய்வை மேற்கொள்ள ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளோம். அந்த கணக்காய்வின் மூலம் இந்த கொடுக்கல் வாங்கலில் நடந்த முறைகேடுகள் குறித்து விசாரிக்கப்பட்டு எதிர்வரும் நாட்களில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதன்படி வர்த்தகம் மற்றும் முதலீட்டுத் துறையில் இருப்பவர்களும் தற்போது இந்த வசதியை பெற்றுக்கொள்ள தகுதியுடையவர்களாகின்றனர். அமெரிக்காவில் அண்மை காலமாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த ஆண்டு மட்டும் 385 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குறிப்பாக பாடசாலைகளில் நடத்தப்படும் துப்பாக்கி சூடுகள் மக்களை பெரிதும் பாதிக்கின்றன. இத்துப்பாக்கி பிரயோகங்களை கட்டுக்குள் கொண்டுவர புதிய சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது அந்நாட்டு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. இதுகுறித்து பேசிய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், ஒரு தேசமாக துப்பாக்கி வன்முறையை தொடர்ந்தும் எம்மால் ஏற்றுக்கொள்ள இயலாது. இதனை கட்டுப்படுத்த கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என அவர் கூறினார். கடந்த 2023ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் துப்பாக்கிச் சட்டத்தை கண்காணிக்கும் துறையானது துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸிடம் ஒப்படைக்கப்பட்டது. பாடசாலை மற்றும் கல்வி நிறுவனங்களில் துப்பாக்கி பயன்பாட்டை முடிவுக்கு கொண்டுவர அவர் பொறுப்பேற்றார். எதிர்வரும் நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நிறைவேற்று அதிகாரம் மூலம் புதிய சட்டத்தை கொண்டு வரப்போவதாக ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அவர், அதிகரித்து வரும் துப்பாக்கி சூடுகளை முடிவுக்கு கொண்டு வரும் சட்டத்தில் இன்று கையொப்பமிடுகின்றேன் என பதிவிட்டுள்ளார். தொடர்ந்தும் செய்தியாளர்களிடம் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் இருவரும் பேசுகையில், அமெரிக்காவில் துப்பாக்கி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமானால் அதனை வெளிப்படையாக பேச வேண்டும். நோய் அல்லது விபத்துகளினால் உயிரிழக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையை பார்க்கிலும் துப்பாக்கி வன்முறையால் உயிரிழக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகம். இது மனவேதனையான விடயம் என்று ஜோ பைடன் கருத்து தெரிவித்துள்ளார்.